வழக்கம் போல் ஆடி மாதம் நம்ம குருநாதர் சாமி கோயில் பண்டிகை வந்து ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி வந்து மொதல் நாள். இன்றைக்கே வந்து செவ்வாய்க்கிழமையே நாங்கள் வந்து போயிட்டோம். இடமெல்லாம் வந்து பக்காவாக இருக்குது. ஆனால் நம்ம யூடியூப்பில் போடுற நண்பர்கள் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிருச்சு, செட்டை தூக்கிருச்சு, அதாயிருச்சு இதாயிருச்சுன்னு சொல்கிறதுலையே நிறையா பேர் வராமல் இருக்கிறாங்க. மழை வந்தது உண்மை தான், செட்டு பிரித்ததும் உண்மை தான். ஆனால் நம்ம போனோம்னா கஜ கஜன்னு சேராக கிடக்கும், போக முடியாது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பொய். அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இதுக்கப்புறம் இன்றைக்கி நாளைக்கு இது மழை வந்தால் மட்டும்தான் அந்த கட்டுத்தரையெல்லாம் சேரும் சகதியுமாக ஆகும். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா மழை வந்ததுக்கான தடையுமே இல்லை. ஏதோ ஒரு சில இடத்துக்கு தான் பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து ஈரமாக இருக்குது. நாங்கள் அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே நம்ம குதிரை கடைக்கு போனோம். மெயினாக நம்ம அண்ணனுக்கு வந்து குதிரை மேலே உட்கார அந்த சீட்டு ஒன்று வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக போயிருந்தோம். நம்ம சாமி அண்ணா அவர் கடைக்கு தான் போயிருந்தோம். அவர் கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்தில் இருக்குது. இங்கே வந்து ஸ்டால் போட்டிருக்கிறாரு நம்ம குருநாதசாமி கோயிலில். இருக்கிறதுலையே இவர் கடையில் தான் வந்து ரேட் ரொம்ப கம்மி, நிறையா ப்ராடக்ட் வச்சுருப்பார் அப்படின்னு எல்லாருக்குமே குதிரை வச்சுருக்கவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கங்க. இவர் வந்து C6ல் வந்து ஸ்டால் போட்டிருக்காரு. குதிரைக்கு மட்டும் இல்லை, மாட்டுக்கு தேவையான சில சில ஐட்டங்கள்லாம் இருக்குது. அந்த திருவாணியெல்லாம் பார்த்திங்கன்னா குதிரைக்கு போடுற மாதிரியே சின்ன திருவாணியாக இருக்கும். அந்த திருவாணி வந்து நம்ம மாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு 20 திருவாணி அந்த மாதிரி வாங்கியிருக்கிறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த வாயில் போடுற அந்த கடுவாளம், அது இல்லாமல் அந்த மூஞ்சியில் போடுற முகப்பட்டாலிருந்து எல்லாமே நிறையா குதிரைக்கு தேவையானது அத்தனையும் இருந்துச்சு. இதில் நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடு கழுவுறதுக்கு வந்து கையில் வந்து நம்ம போட்டுக்கிற மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட் இருக்குது குதிரை தேய்க்கிறதுக்கு. அதை நம்ம வந்து மாட்டுக்காக 2 வாங்கினோம். அது இல்லாமல் அந்த திருவாணி, அது இல்லாமல் இந்த கயிறு வந்து வாங்கியிருக்கிறோம். தலைக்கவர்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரம் சீக்கிரம் போயிடுது. இந்த கயிறு வந்து அப்படி போகவே போகாது, ரொம்ப சூப்பராக ஸ்ட்ராங்காக இருக்கும். ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், இருந்தாலும் சூப்பராக இருக்கும். அதுதான் வாங்கியிருக்கிறோம். வண்டி கட்டி நம்ம இழுத்தோம்னா கூட ஒன்றும் ஆகாதுன்னு வச்சுக்கோங்களேன். அது இல்லாமல் ஒட்டகம் 2 கட்டியிருந்தாங்க, அது எல்லாத்தையும் பார்த்தோம். குதிரை எல்லாமே வந்துருந்துச்சு. குதிரை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் 100% எல்லாமே வரல. இன்றைக்கி நைட்டு நாளைக்கு தான் பார்த்திங்கன்னா எல்லாமே வரும். ஒரு 70% குதிரைகள் வந்துருந்தது. மீதியெல்லாம் இன்றைக்கி நைட்டு நாளைக்கு கண்டிப்பாக வந்துடும். நாளைக்கு அதாவது புதன், வியாழன், வெள்ளி 3 நாள் பார்த்திங்கன்னா நல்ல கூட்டமாக நல்லா சூப்பராக இருக்கும். இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி போன வருஷமே உள்ளே பூந்தனால உள்ளெல்லாம் மண் கொட்டி ஆல்ட்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மண் லோடு லோடாக கொட்டி தண்ணியெல்லாம் ஏறதுக்குள்ளாத ரொம்ப சேஃப்டியாக சூப்பராக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்தியூருக்குள்ளே இருக்கிற எல்லா டிராக்டரும் இங்கே தான் ஓடும் போல் இருக்குது. சந்தைக்குள்ளே எந்த சந்தில் பார்த்தாலும் டிராக்டர் கொண்டு வந்து கொண்டு வந்து மண் கொட்டிகிட்டே இருந்துச்சு.
உள்ளே பாருங்கள், எங்கேயுமே ஈரம் இல்லை, நீட்டாக இருக்குது. யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு ஈரமாக தண்ணி போகிறதான் காமிச்சிட்ருக்குறாங்க. ஒரு சிலர் வந்து போன வருஷத்து வீடியோவையும் சேர்ந்து அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இது வந்து 2025 ஆகஸ்ட் மாதம், தமிழில் ஆடி மாதம், செவ்வாய்க்கிழமை காலையிலேருந்து நான் அங்கே தான் இருந்தேன். அப்போ எடுத்தது தான் இதெல்லாம். ஈரம் எல்லாமே காஞ்சி சூப்பராக இருக்குது. பெரியவர்லாம் பாருங்கள், சோளத்தட்டு போட்டு வச்சு விற்றுட்டு உட்காந்துருக்கிறாரு. ஈரமாக இருந்தால் அவர்லாம் எங்கே போய் உட்காந்துருப்பார்? மக்கள் எத்தனை பேர் வந்துட்டு போயிட்டுருக்குறாங்க, எத்தனை கடைகள் இருக்குதுன்னு பாருங்கள். கயிற்று கடையில் போய் பார்த்தேன், அந்த திருவாணி கயிற்றோடு கேட்டால் அது 200 ரூவானாங்க. சரி, நமக்கு அது வேணாம், நமக்கு ரோப்பே போதுன்ட்டு ரோப்பு எடுத்துட்டோம். அது எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே மாட்டு சந்தை இருக்கிற இடத்துக்கு வந்தோம். இந்த வருஷம் வந்து ஏராளமான மாடு, கன்றுக்குட்டி இதெல்லாமே வந்துருந்தது. பால் மாடு ஓரளவுக்கு தான் வந்துருந்துச்சு. எருதுகள் நிறையா இருந்துச்சு. ரேக்லா வண்டிக்கு ஓட்டுற மாதிரி எருதெல்லாம் 2-3 ஜோடி சூப்பராகவே இருந்துச்சு. இதெல்லாமே அதுக்கு தான். கன்றுக்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கன்றுக்குட்டி வந்துருக்குது. அந்த நடுவில் இருக்கிறது சுற்றிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா அந்த மைசூர் மாடு, மலை மாடு, அது பால் மாடு தான். இந்த முன்னாடி இருக்கிற செவலக்கண்ணுலாம் நல்ல கன்று தான். கட்டுத்தாரைக்குள்ளே நிறைய கட்டியிருக்கிறாங்க. எல்லாமே கெடாரி கன்று, காளைக்கன்று இதே தான். கெடாரி கன்று கூட கம்மியாக தான் இருக்குது. காளைக்கன்றுகள் எக்கச்சக்கமாக இருக்குது.
பூரா மாட்டு மாட்டுக்கு அதையே விட்டு ஆட்டிட்டே இருக்கான்.
இந்த ஆலாம்பாடி இந்த மாதிரி மாடும் நிறையா வந்திருக்கு.
கடுத்தாரக்காரன்.
இது எல்லாமே ரெகுலராக நம்ம பார்க்குற ஏரியா தான். எல்லா ஏரியாவையும் போய் அப்படியே ஒரு கவர் பண்ணிட்டு வந்தேன். அந்த லம்பாடியெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பரான கன்று. இது சேவலை மாடு ஒன்று, கன்று மாடு, கன்றுக்குட்டி அந்த பக்கம் பின்னாடி படுத்துருந்துச்சு. இந்த சைஸில் இருக்கிற அந்த 8 மாதம், 6 மாதம், 10 மாதம், 12 மாதம் அந்த மாதிரி 6 மாதத்த கண்ணுலேருந்து 2 வருஷத்து கன்று வரைக்கும் ஏராளமான கன்று வந்திருக்கு. எப்போதோட அந்த டைம் எந்த பக்கம் பார்த்தாலும் கன்றுக்குட்டியாக கன்று கட்டின வரைக்கும் இருக்குது. சின்ன கன்னாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக போனீங்கன்னா நல்ல கன்னாக வாங்கலாம். பால் மாடாக வேணும் அப்படின்னு எதிர்பார்த்து போனீங்கன்னா கொஞ்சம் சிரமந்தான், மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாங்குறது. இல்லாமையெல்லாம் இல்லை, இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியே தான் வேணும் அப்படின்னு போய் நம்ம செலக்ட் பண்ணுற அளவுக்கு இல்லை. இதுவும் பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டி இருக்கிற ஏரியா தான். எப்பவும் போல் இங்கேயும் நல்லா கூட்டமாக நிறையா கன்றுக்குட்டி இருந்தது. வீடியோவில் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தூர தூரமாக இருக்கிறனால அங்கங்கே கன்றுக்குட்டி இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் நேரில் வந்து பார்த்திங்கன்னா இடமில்லாமல் கொச்ச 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 கொச்சன்னு நிறையா கன்றுக்குட்டி இருக்குது. நாளைக்கு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு விற்க ஆரம்பிச்சிடும். இன்றைக்கே வந்து நான் இருக்கும்போதே ஒரு எப்படியும் ஒரு 20 to 30 உருப்படி விற்றுருக்கும், சின்ன கண்ணுலேருந்து பெரிய கன்று வரைக்கும். இந்த இடத்துல இருக்கிறது பார்த்திங்கன்னா 4-5 மாடு நல்ல மாடாகவே இருந்துச்சு. இந்த செவலை மாடு சூப்பர் மாடு தான். ஆனால் அம்மா தழும்பு கொஞ்சம் இருந்துச்சு.
பால் மாடு வாங்கணும் அப்படின்னு எதிர்பார்த்திங்கன்னா அந்த கடைசி கட்டுத்தரைக்கு வந்தீங்கன்னா
எந்த பக்கம்
நிறைய இருக்குது. அது எந்த இடத்துல அப்படின்னு கரெக்டாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி இந்த மாடெல்லாம் ஏற்றுறதுக்கு வண்டி வரும். அந்த வண்டி வந்து கடைசி எண்டு அதுதான் வண்டி போகக்கூடிய எண்டு. அங்கே தான் வந்து 4-5 மாடு நல்ல நல்ல மாடாக இருந்துச்சு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா பொடி கன்று தான். 6 மாதத்து கன்றுலேருந்து 2 வருஷத்து கன்று வரைக்கும் இந்த ஏரியா ஃபுல்லாக அதே தான் இருக்குது. எந்த பக்கம் திரும்பினாலும் எல்லாமே கொஞ்சம் வாடலாக தான் இருக்குது. தீனி பற்றாக்குறையாக இருக்கிற மாதிரியே இருக்குது. பாருங்கள், கண்ணு கட்டின வரைக்கும் அந்த கடைசி வரைக்கும் அப்படி தான் இருக்குது. இதுதான் நம்ம மாடெல்லாம் இருக்கிற நடுவில் இருக்கிற ஏரியா.
என்னப்பா வெயிலும் யானா உருக்கம் இவ்வளோ உருக்கமாக இருக்குது.
இன்னமும் அப்படியே வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இப்போ தான் வந்து உள்ளே வருது சந்தைக்கு. வைக்கப்புல்லேருந்து எல்லாமே வரிசையாக வந்துகிட்டே இருக்குது. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வண்டியிலே உள்ளே போயிட்டோம், கார்லேயே உள்ளே போயிட்டோம். அந்த குதிரை கட்டுத்தர இருக்கிற ஏரியாக்கெல்லாம் அந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருந்துச்சு. ரொம்ப கூட்டம்லாம் இல்லை. நாளையிலிருந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க உள்ளே போக முடியாது. காலையில் நேரமாக ஒரு 7 மணிக்கெலாம் அங்கே இருந்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி போகலாம்.
இல்லை வண்டி வருது.
9 மணிக்கு மேலேனா போக முடியாது. இது வந்து ஒரு ஃபேன்சி குதிரை, சும்மா ஒரு 2 அடி தான் இருக்கும். சூப்பராக இருந்தது, நல்லா வச்சுருந்தாங்க. அந்த கடைசியில் இருக்கிறது பெண் குதிரை, முன்னாடி இருக்கிறது ஆண் குதிரை. எல்லாமே ஷார்ட் ப்ரீடு குதிரை, நல்லா ஃபேன்சிக்காக வச்சுருக்கிறது. இங்கெல்லாம் பாருங்கள், மண் எந்த அளவுக்கு கொட்டி நல்லா ஹைட் பண்ணியிருக்கிறாங்கன்னு. எவ்வளோ மழை வந்தாலும் தண்ணி மேலே ஏறாது. அதுவும் இந்த மதுர் மண் மாதிரி ஓடை மண் கலந்த மாதிரி ஒரு மண். மழை வந்தாலும் அந்த கொல கொலன்னெல்லாம் தண்ணி போகாது. இது வந்து வண்டி இன்னும் செட் பண்ணாமல் வச்சுருக்கிறாங்க. இது வந்து செட் பண்ணி மேட்டு மேலே தூக்கி ஏற்றி நிறுத்திருக்கிறாங்க. இந்த சாரட்டு வண்டி மாதிரி. இது ஒரு டைப்பான வண்டி, சூப்பராக இருக்குது பாருங்கள். புது வண்டி, சேல்ஸுக்காக தான் நிறுத்திருக்காங்க.
அது வாந்தி பண்ணி தூக்கி போட்டு வெளியில்
அதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்த லைனுக்கு போனோம். அப்படியே ஒவ்வொரு லைனாக போயிட்டு இருந்தோம். இது பார்த்திங்கன்னா கோதுமை புல்லு.
வைக்கப்பில் இல்லையாட்டு இருக்குது.
வைக்கப்புல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வந்து நம்ம சோளத்தட்டு மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா தூள் பண்ணி அப்படியே பேல் பண்ணி வச்சுருக்குறாங்க. இது வந்து கிலோ வந்து 18 ரூபா டு 18,000 ரூபா சம்திங் சொன்னாங்க. இது சந்தைக்குள்ளே கொஞ்சம் ரேட் அதிகம். நீங்கள் நம்ம சத்தியமங்கலம் போனீங்கன்னா சாமி அண்ணா அவர்கிட்ட கேட்டிங்கன்னா அவர் கட்டுத்தரையில் வச்சுருப்பார். அவர் தான் வந்து இந்த குதிரையினோட கடுவாளம் அந்த மாதிரி அதனோட ஸ்பேர்ஸ் எல்லாமே நிறைய ஹோல்சேலாக கொடுத்துட்ருக்காரு. அது எக்ஸாக்டாக சொல்லணுன்னா சத்தியமங்கலமே போக தேவையில்லை. கொடிவேரி தாண்டின உடனே கடம்பூர் போகிற வழியில் ஒரு 2 கிலோமீட்டர் போய் குதிரை பண்ணை எதுன்னு கேட்டாலே சொல்லிடுவாங்க. அவர்கிட்ட தான் அதெல்லாம் கிடைக்கிது. இன்னொரு அண்ணன் பார்த்திங்கன்னா இந்த குதிரைக்கு தீனி போடுறதுக்கே ஒரு டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தார். எல்லோரும் பாதி பேரில் கட் பண்ணி 2 ஃபீடராக யூஸ் பண்ணுவாங்க. இவர் ஒன்றை வந்து பாதியாக கட் பண்ணி சைடில் அப்படியே ரெண்டு பக்கம் பார்க்காத மாதிரி இறைக்காத மாதிரி சூப்பராக பண்ணியிருந்தார். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா வண்டி போய் ஒரு இடத்துல வந்து ஈரமாக இருந்து இறங்கி இருந்துச்சு. அதில் எல்லாம் மண்ணு கொட்டி கரெக்ட் பண்ணிட்டாங்க. இந்த இடமெல்லாம் பாருங்கள், குதிரை கட்டுத்தரைக்கு தண்ணியே போகாத மாதிரி ஃபுல்லாக மேடை பண்ணி வச்சுட்டாங்க.
இந்த டைம் வந்து மழையே பேஞ்சாலும் குதிரை இருக்கிற இடத்துக்கெல்லாம் தண்ணி அவ்வளோக்கா போகாது. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா முதலே மழை வந்து ஈரத்தில் குதிரை நிற்கிது பாருங்கள். கீழெல்லாம் ஈரமாக இருக்குது. இதையெல்லாம் பார்த்துட்டு தான் ரொம்ப ஈரம் ஈரம் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. குதிரை நின்றுட்டு இருக்கிற முதிச்சிட்டு இருக்கிற அந்த இடம் மட்டும்தான் ஈரமாகுதே தவிர மற்ற எங்கேயுமே ஈரம் இல்லை. இதெல்லாம் வந்து அந்த சாமி அண்ணா அவரோட குதிரை தான், சக்தியில் இருக்கிறவரோட தான். குதிரை ப்ளஸ் கடை ரெண்டுமே வச்சுருக்காரு. அது தாண்டி வந்தோம், ரெண்டு வெள்ளை குதிரை சூப்பராக நின்றுட்டு இருந்துச்சு.
கேட்கவே விடாது.
அந்த பக்கம் இருக்கிறத பார்த்தா சினையாட்டம் தெரியுது. உள்ளே போகிறதுக்கு இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த பேரிகேடு வச்சு நீட்டாக பண்ணிட்டாங்க. ஒரு சிலர் வந்து கிட்ட போயிடுவாங்க, ஏதாவது குதிரை கடிச்சிரும் உதச்சிரும், அதுக்காக ரொம்ப சேஃப்டியாக பண்ணிட்டாங்க. இன்றைக்கி நான் போன டைம் பார்த்தா மழையெல்லாம் எதுவும் இல்லாமல் நீட்டாக இருந்துச்சு. வெயிலும் இல்லை மழையும் இல்லை. எவ்வளோ தூரம் சுற்றினோம்னாலும் எந்த கலப்பும் இல்லாமல் ஃப்ரீயாக பார்த்துட்டு வந்தோம். இங்கே பார்த்திங்கன்னா ஸ்டாண்டு பாருங்கள், இது ஒரு டைப்பாக அடிச்சிருந்தாங்க. இதிலே மொத்தத்தில் பேரல் பாதியாக எடுத்தால் போதும், எப்படி வேணாலும் அடிக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தா இந்த மாதிரி தான் அடிச்சிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி காமிச்சது நல்லா ஹெவியாக அடிச்சிருந்தாங்க. இது வந்து நல்லா ஹைட்டாக அடிச்சிருக்கிறாங்க. குதிரை அண்ணாந்து நிமிர்ந்து நின்றுட்டு தீவனம் சாப்பிட்ற மாதிரி. எல்லா குதிரையுமே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். அங்கே வந்து கயிறு கடையெல்லாம் போட்டிருந்தாங்க. காலையில் போகும்போது இந்த இடம்லாம் ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. இப்போ பாருங்கள், மாடெல்லாம் அப்படியே வந்துட்டுருக்க வந்துட்டுருக்க கொஞ்சம் நின்று நின்று போகிறாங்க. இந்த காரு பைக்கை பற்றி பிரச்சனை இல்லை, அந்த பெரிய வண்டிகள்லாம் போனால் தான் கொஞ்சம் டிராஃபிக் ஆகுது. இது வந்து டிராக்டரில் கட்டி ஓட்டுற மாதிரி ஒரு வண்டி. பின்னாடி இருக்கிறது பார்த்திங்கன்னா மாடு பூட்டி ஓட்டுற மாதிரி வண்டி. பின்னாடி இருக்கிறது சின்னதாக சிம்பிளாக இருந்தது. முன்னாடி போகிற வண்டி கொஞ்சம் பெரிய வண்டியாக தெரிஞ்சுது. இதெல்லாமே புது வண்டி தான், சேல் ஆகி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இன்னமும் பாருங்கள், மாடு வந்து அப்படியே இறங்கிட்டு இருக்குது.
மூஞ்சிக்கிட்டே இருக்குது.
இன்றைக்கி ஃபுல்லாகவே நைட்டு வரைக்கும் வரும் அப்படின்னு தோணுது. அடுத்தது அப்படியே நாய் இருந்துச்சு, நாய்கள்லாம் பார்த்தோம். கன்னி, சிப்பிப்பாறை இதெல்லாமே இருந்தது.
எல்லாம் கன்னி கோம்பையா?
இதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா இது ரெண்டும் தான்.
நல்லா ஹெவி சைஸ்.
இது ரெண்டும் மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்று, நல்லா ஹெவி சைஸு. ஃபோட்டோவில் பார்த்தா உங்களுக்கு, சாரி வீடியோவில் பார்த்தா அந்தளவுக்கு தெரில, ஆனால் நேரில் போய் பார்த்திங்கன்னா நல்லா ஹெவி சைஸாக இருந்துச்சு. அதே மாதிரி அந்த பக்கம் லாஸ்ட்லேயும் பார்த்திங்கன்னா ரெண்டு பெருசாக இருந்துச்சு.
முதுகு நெளிஞ்சு
அதை பார்த்ததையும் இந்த சைடில் அதிலிருந்து வரும்போது லெஃப்ட் சைடில் பார்த்தா நம்ம புங்கனூர் கட்டி இருந்துச்சு. அதை வந்து பார்த்தேன். ஒரு கன்றுக்குட்டி எவ்வளோ சொல்லியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க? 1 லட்ச ரூபா தான் சொன்னாங்க.
அதையும் பார்த்துட்டு கடைசி எண்டுக்கு வந்துட்டோம். இங்கே தான் வந்து குதிரை வந்து அந்த ஓட்டி காட்டுற இடம். அந்த பின்னாடி இந்த முன்னாடி இருக்கிற கட்டுத்தார ஒருத்தர் போட்டிருக்கிறாங்க. அதுக்கு பேக் சைடு தான் வந்து குதிரை ஓட்டி காட்டுற இடம்.
கொடுக்குறதா?
நாங்கள் கார் எடுக்கலான்ட்டு வந்தப்போ இந்த ஒரு குட்டி இருந்துச்சு. சரி, குட்டி சூப்பராக இருக்குது அப்படின்னு போய் பார்த்தோம்.
2.5 சொல்கிறேன். கொட்டையா?
அவ்வளோதாங்க. மழையோட காரணத்தை வச்சுக்கிட்டு யாரும் போய் பார்க்காம இருக்காதீங்க. எல்லோரும் போய் பாருங்கள். நன்றி.